நெல்லை மாநகர சட்ட ஒழுங்கு துணை காவல் ஆணையாளராக சுரேஷ்குமார் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். நெல்லை மாநகர காவல்துறை சட்ட ஒழுங்கு துணை ஆணையாளராக பொறுப்பு வகித்து வந்த ராஜராஜன் மதுரைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இதனை அடுத்து புதிய துணை காவல் ஆணையாளராக சுரேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டார். நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் இன்று புதிய துணை காவல் ஆணையாளராக சுரேஷ்குமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். கடந்த 2003 ஆண்டு ஈரோடு மாவட்ட தலைமையிட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பு வகித்து வந்த சுரேஷ்குமார் பதவி உயர்வு பெற்று நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் போலீஸ் துணை காவல் ஆணையாளர் சுரேஷ்குமார் கூறுகையில், நெல்லை மாநகரத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சினைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். கூலிப்படையினர் மற்றும் ரவுடிகளின் பட்டியல் தயார் செய்யப்படுவதுடன் தேவைப்பட்டால் அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்கவும் துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். நெல்லை மாநகர புதிய துணை காவல் ஆணையாளராக பொறுப்பேற்ற சுரேஷ்குமாருக்கு அதிகாரிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இல்லாமல் ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் வந்து will be taking care.